SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆடி மாதம் 26ஆம் நாள் ஆகஸ்ட் 11 திங்கட்கிழமை மதியம் 12:15 மணி வரைக்கும் வந்து துவிதியை திதி. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா திருதியை திதி ஸ்டார்ட் ஆகுது. மதியம் வந்து 3:20 வரைக்கும் சதய நட்சத்திரம் இருக்குங்க. அதுக்கப்புறம் தான் பூரட்டாதி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகுதுங்க. சரிங்களா? மாலை 3:20 வரைக்கும் சித்தயோகம். அப்போ 3:20 வரைக்கும் வந்து சித்தயோகம் இருக்கு. அதுக்குள்ள அதை மதியம் வந்து 3 மணிக்கு, அது 3 மணி வரைக்கும் வச்சுக்கோங்களேன். அது வரைக்கும் முக்கியமான சில விஷயங்கள் பார்க்கறது, பேசுறது, இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் முடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யோகம் வந்து அவ்வளவு நல்லா இல்லை. நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரைக்கும், மதியம் வந்து 12 மணி முதல் 1:30 வரைக்கும். சூலம் கிழக்கு, பரிகாரமா தயிர் சாப்பிட்டுட்டு போங்க. மேஷம், ரியல் எஸ்டேட் தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கும். ரியல் எஸ்டேட் தொழில் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும். எதிர்பாராத ஒரு லாபம், எதிர்பாராத ஒரு தனவரவு வந்து இன்னைக்கு இருக்கு. உயர்கல்வி சார்ந்த சில முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. அதுல பாத்தீங்கன்னா வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். பதவி உயர்வு உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. இன்று பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். ரிஷபம், தொழிலில் வியாபாரத்தில் வேலை சார்ந்த முயற்சிகள். சரிங்களா? தொழிலில் வியாபாரத்திலையும் சரிதான், நீங்க வேலை பார்க்குற இடத்துலையும் சரிதான், அதை சார்ந்த சில முயற்சிகள் எடுப்பீங்க. தொழில முன்னேறும். வேலை பார்க்குற இடத்துல வந்து உயர் பதவிகளுக்காக சில முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. அதுல பார்த்தீங்கன்னா வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இளைய சகோதரன் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். தன்னம்பிக்கையும் தைரியமும் மனதில் வெளிப்படும். இன்று மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மிதுன ராசிக்காரர்கள் வந்து இன்று கலைத்துறையில் வேலை செய்பவர்களுக்கு புதிய புதிய பொறுப்புகள் வந்து சேரும். எதிர்பாராத ஒரு தனவரவு இருக்கு. நீங்க ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருப்பீங்க இல்லையா, இந்த ஒரு கம்பெனியில போய் நம்ம வேலை பார்க்கணும் அப்படின்ட்டு. அது மாதிரி அந்த கம்பெனில இருந்து வந்து உங்களை போன் பண்ணி கூப்பிடுவாங்க. நல்ல ஒரு விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அரசாங்கத்தின் வழியில் ஒரு ஆதாயம். அரசு சம்பந்தமான விஷயத்துல சில பேர் கான்ட்ராக்ட் எடுத்து எல்லாம் வேலை பார்ப்பீங்க இல்லையா, அதன் மூலமாக ஒரு ஆதாயம் இருக்கு. முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கடகம், வேலைகளில் தடைகள் தாமதங்கள் இருக்குங்க இன்னைக்கு. அப்போ நீங்க சொந்தமா தொழில் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாராவது ஒருத்தர் போய் பார்த்து மீட் பண்ணி பேசலாங்கிற ஒரு ஐடியா வந்து இன்னைக்கு வச்சிருப்பீங்க. அதுல பாத்தீங்கன்னா சில தாமதங்கள் வரும். சரிங்களா? எதிர்பாராத எதிரிகள் மூலமாக சிறு சிறு தொல்லைகள் எல்லாமே இருக்கு. அதனால ரொம்ப கவனமா இந்த நாளை வந்து ரொம்ப கவனமா கடந்து விடுங்கள். இன்று ஆயிலிய நட்சத்திரக்காரர்கள் சந்திராசம் இருக்கிறதுனால எல்லா வேலைகளையுமே வந்து ரொம்ப கவனமா பாருங்க. குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். சிம்மம், கூட்டு தொழில் சார்ந்த ஒரு விரயம் வந்து இன்னைக்கு இருக்குங்க. நீங்க ஒரு கூட்டு தொழில் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கூட்டு தொழில் சார்ந்த ஒரு விரயம் வந்து இன்னைக்கு இருக்கு. அந்த கூட்டு தொழில வந்து சில பேர் பாத்தீங்கன்னா முதலீடுகள் எல்லாம் பண்ணுவீங்க. இந்த விரயம் வந்து யார் மூலமா வரும் அப்படின்னா நண்பர்கள் மூலமாக சிறு சிறு விரயங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலுமே நீங்க நண்பர்களுக்கு சில உதவிகள் எல்லாமே பண்ணுங்க. இன்று ஆஞ்சநேய பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கன்னி, கடன் தீர்க்கக்கூடிய ஒரு முயற்சியில் இறங்குவீர்கள். சரிங்களா? தொழிலில் லாபங்கள், தொழிலில் வந்து பெரிய லெவலில் வந்து ஒரு லாபம் ஒன்று வரும். அதை எடுத்து கடன் தீர்ப்பதற்கான ஒரு முயற்சி இறங்குவீங்க. இருந்தாலுமே கடன் வாங்கக்கூடிய முயற்சிகளிலும் சில நபர்கள் இறங்குவீர்கள். தொழிலுக்காக வந்து ஒரு கடன். சரிங்களா? அப்போ இன்று துர்க்கை வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும்.
துலாம், தொழிலில் வெற்றிகள், முன்னேற்றங்கள். நீங்க பார்க்கிற தொழிலில் வெற்றிகள் வரும், முன்னேற்றங்கள் வரும். உங்களுடைய காரியங்கள் அனைத்திலுமே நல்ல விஷயம் வந்து எல்லாமே நடக்கும். மனசுக்கு திருப்தியான நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும். குழந்தைகளுடைய விருப்பத்தை இன்று நிறைவேற்றி தருவீர்கள். குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். விருச்சிகம், வாகன தொழில் பண்றவங்களுக்கு, அதாவது நீங்க டிரான்ஸ்போர்ட் டிராவல்ஸ் வச்சிருந்தாலும் சரிதான், இல்ல அப்படின்னா ஒரு பைக் மெக்கானிக்கா இருந்தாலும் சரிதான், வாகனம் சார்ந்த தொழில் யார் யார் பண்றீங்களோ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து இன்று லாபங்கள் அதிகரிக்கும். நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். வீடு நிலம் வாங்கி விற்கிற ரியல் எஸ்டேட் தொழில் பண்றவங்களும் சரிதான், இல்ல அப்படின்னா வீடு வாங்கணும், இல்ல அப்படின்னா ஒரு பயிர் பண்றதுக்கு ஒரு லேண்ட் ஒன்று வாங்கணும், இந்த ஐடியா வச்சிருக்கவங்களும் சரிதான், உங்களுடைய எண்ணங்கள் பலிக்கக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. தனுசு, முயற்சிகளில் பின்னடைவு. சில விஷயங்களுக்காக முயற்சிகள் பண்ணுவோம். தொழில் சார்ந்த ஒரு முயற்சிகள், இல்ல அப்படின்னா ஒரு வேலை சார்ந்த ஒரு முயற்சிகள் எல்லாமே பண்ணுவோம். அது பாத்தீங்கன்னா ரொம்ப தாமதம் ஆகும். எதிர்பார்ப்பில் ஏமாற்றம், எதிர்பார்த்திருப்போம் இல்லைங்களா, அதுல பாத்தீங்கன்னா ஒரு ஏமாற்றம் இருக்கு. ஆனால் பணவரவு வந்து உங்களை வந்து சேரக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு. அப்ப மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மகரம், கூட்டு தொழிலில் லாபம். கூட்டு தொழில் மூலமாக வருமானம் உயரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். நண்பர்கள் மூலமாக ஒரு எதிர்பாராத ஒரு தனவரவு வந்து இருக்கு. ஒரு தொழில் சார்ந்த ஒரு விஷயம் வச்சுக்கோங்களேன். உங்க ஃப்ரெண்டுங்க வந்து சில நபர்களுக்கு வந்து உங்களுடைய இந்த பிசினஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி சில நபர்களுக்கு ரெஃபரன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதன் மூலமாக லாபங்கள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நாள். நண்பர்களுடைய உதவிகள் இருக்கு, நண்பர்களுடைய பாராட்டுக்கள் வந்து இருக்கு. நீங்க வேலை பார்க்குற இடத்துல பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கும்பம், வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான ஒரு யோகம் வந்து இன்னைக்கு இருக்கு. ரொம்ப நாளா வந்து இன்டர்வியூக்காக சுத்திட்டு இருக்கோம், பண்ணிட்டு இருக்கோம், நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வேலை கிடைக்க மாட்டேங்குதுன்னு அந்த அலுப்பும் சலிப்பும் இருந்தவங்களுக்கு இன்று வேலை கிடைப்பதற்கான ஒரு யோகம் உண்டாகும். இன்று முழுவதுமே நீங்க உங்களுடைய வேலைகள், நீங்க ஒரு ஆபீஸ்ல வேலை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா வேலையும் ரொம்ப அழகாகவும் சுறுசுறுப்பாகவும் தெளிவாகவும் பார்ப்பீங்க. இன்று அம்மன் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மீனம், பூர்வீகம் சார்ந்த ஒரு பயணம், சரிங்களா? ரொம்ப நாளாகுது அந்த பூர்வீக சொத்து வந்து ஏதோ ஒரு ஊர்ல இருக்குன்னு சொல்றாங்க, அங்க போய் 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 பார்த்துட்டு வருவோம், அது கரெக்டா இருக்கா இல்ல அப்படின்னா நம்ம பிறந்த ஊர் ரொம்ப வருஷங்கள் ஆகுது, அங்க போய் நம்முடைய நண்பர்கள், நம்ம சின்ன வயசுல வந்து விளையாடிய நண்பர்கள் எல்லாருமே நம்ம போய் பார்த்து மீட் பண்ணி பேசணும் அப்படின்னு நினைப்பீங்க. தொழில் பண்றவங்களுக்கு வந்து இன்று முதலீடுகள் எல்லாம் பண்ணுவீங்க. விரயங்கள் வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கு. சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். இது வரைக்கும் 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை சிம்மம் ராஜா வெங்கடேஷ். வாழ்க.